வணக்கம். தினசரி வானிலையும் அதனை சார்ந்த அறிவியலும். இன்று டிசம்பர் இருபத்தி நான்கு, மார்கழி எட்டு. இன்றைக்கான வானிலை அமைப்பு வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி சார்ந்து நீடிக்கும் காற்று சுழற்சிகளின் ஒருங்கிணைந்த நகர்வுகள், அதன் வெளிப்பாடாக தமிழகத்தில் இன்று முதல் தீவிரமடைய இருக்கும் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் மற்றும் தென்சீன கடலிலிருந்து அடுத்தடுத்து விடுபடும் சுழற்சிகள், இவற்றின் நகர்வுகளால் தமிழகத்தில் எதிர்நோக்கப்படும் வானிலை மாற்றங்கள், மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் என்பவைகள் பற்றியான எனது தனிப்பட்ட வானிலை விளக்கம். வணக்கத்துடன் சி annadurai. இன்று தொடங்கி ஜனவரி ஐந்தாம் தேதி வரை புயல் நிகழ்வோ அல்லது அதிதீவிர மழைப்பொழிவோ என்பதற்கான வாய்ப்புகள் தமிழகத்தின் எந்த கடலோர மாவட்டங்களுக்கும் இல்லை. அச்சமூட்டும் பதிவுகளில் உண்மைத்தன்மை இல்லை. புயல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற நிலை உலகின் தலைசிறந்த வானிலை ஆய்வு மையங்கள் இந்தியா உட்பட ஆய்வு மையங்களினுடைய ஆய்வு முடிவுகள் மற்றும் வானிலை தரவுகள், சேட்டிலைட் தரவுகள் மற்றும் இதர ரேடார் தரவுகளின் வாயிலாக உறுதியாக நாம் அறிவிக்க விரும்புவது, புயல் என்ற பேச்சுக்கே இடமில்லை இன்று தொடங்கி ஜனவரி ஐந்து வரை. எனவே அதிதீவிர மழைப்பொழிவு, பெரும் வெள்ளம் என்ற நிகழ்வுகளுக்கு ஜனவரி ஐந்து வரை வாய்ப்புகள் இல்லை. தேவையை நிறைவு செய்யும் மழைப்பொழிவிற்கும் ஓரளவிற்கு கனமழை, சற்று அதிகனமழை வாய்ப்புகளும் கடலோர பகுதிகளில் அங்கங்கே இருக்கலாம். நிறைவான மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் காற்று சுழற்சிகளுடைய நகர்வுகள் ஜனவரி ஐந்து வரை நீடிக்க இருக்கிறது என்பதை முன்னோட்டமாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பை நாம் மீண்டும் ஒருமுறை பதிவு செய்து கொண்டு இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்போம். தென்னிலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்து வந்த காற்று சுழற்சி தொடரும் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து மற்றொரு சுழற்சியுடன் இணைந்து இணைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த இரண்டு சுழற்சிகளும் ஒன்றிணைந்து ஒற்றை சுழற்சியாக சற்று வடமேற்கிலும் அடுத்த கட்டமாக மேற்கு திசையிலும் மாலத்தீவு நோக்கி நகர இருக்கிறது. இது இன்று நாள் முழுவதும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த நகர்வுகள் அமையும். ஏற்கனவே குமரிக்கடலிலிருந்து விடுபட்டு சென்ற வலுவிழந்த காற்று சுழற்சி அரபிக்கடலில் சற்று வலுப்பெற்று நீடிக்கிறது. இதன் இதுவும் கிழக்கு காற்றை பாக்சலசந்தி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி இந்த காற்றின் நகர்வுகளுக்கு காரணமாக இருக்கிறது. தற்போது தென்னிலங்கையில் இருந்து மேற்கு நோக்கி நகரும் காற்று சுழற்சி கிழக்கு காற்றினை அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் விழுப்புரம் தொடங்கி ராமநாதபுரம் வரையிலான கடலோர பகுதிகளில் காற்று குவி, தூத்துக்குடி வரையிலான கடலோர பகுதிகளில் கிழக்கு காற்றுடன் வடகிழக்கு குளிரலையை ஒன்றிணைத்து குவிதலை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளன. எனவே விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள் சார்ந்த கடலோர பகுதிகளில் தூறல் முதல் மிதமான மழைப்பொழிவிற்கு ஆங்காங்கே வாய்ப்புகள் இருக்கக்கூடும். சற்று வலுவான மழைப்பொழிவு வாய்ப்புகளாக திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் சார்ந்த கடலோர பகுதிகள் மற்றும் உள்பகுதிகளுக்கும் கூடுதல் மழைப்பொழிவிற்கு, சற்று கனமழை பொழிவிற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம் இன்று பிற்பகலுக்கு பின்னர். இன்று மாலை இரவு இந்த மழைப்பொழிவினுடைய தாக்கம் சற்று வலுவடைந்து இந்த கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே காணப்படும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் சார்ந்து உள்பகுதிகளுக்கு விரிவடையும். நாளை தென்னிலங்கை தெற்கே நகரும் காற்று சுழற்சி மாலத்தீவை கடந்து சற்று வலுப்பெற்று வடக்கு வடமேற்கில் அரபிக்கடலில் நகர இருக்கிறது, நகரக்கூடும். இந்த நிலையில் கிழக்கு காற்றினுடைய இணைப்பு மேலும் வலுப்பெற்று மேற்கு மாவட்டங்கள் நோக்கி விரிவடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதாவது வடக்கு வடமேற்கில் விரைவாக அந்த காற்று சுழற்சி வலுவடைந்த நிகழ்வாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதிகபட்சமாக தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று லட்சத்தீவுகளுக்கு நெருக்கமாக வந்தமைய நாளை நாளை மறுநாள் கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் வலுவாக கிழக்கு காற்று இணைப்பு ஏற்பட்டு மேற்கு மாவட்டங்கள் நோக்கி பயணிக்க அது இதர மேற்கு மாவட்டங்கள், அதாவது திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கரூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர் இந்த மாவட்டங்கள் சார்ந்தும், இங்கே தெற்கில் புதுக்கோட்டை, திண்டுக்கல் மேற்கு பகுதிகளுக்கும் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்கள் சார்ந்தும் ஆங்காங்கே மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். தென் மாவட்டங்களிலும் தூத்துக்குடி, நெல்லை, குமரி இந்த மாவட்டங்கள் சார்ந்தும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. மிதமான மழைப்பொழிவிற்கு தெற்கில் வாய்ப்பு இருக்கிறது. மத்திய மேற்கு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் சற்று கூடுதல் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கோவை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள் சார்ந்து மலையோர பகுதிகளில் திடீர் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும். அதாவது இருபத்தைந்து, இருபத்தி ஆறு. எனவே இந்த சுற்று இவ்வளவுதான். இன்று தொடங்கி இருபத்தி ஆறு வரை இந்த சுற்று ஒரு சிறிய சுற்றாக, ஒரு குறும் சுற்றாக அமையும். மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரத்தில் விழுப்புரம் மற்றும் கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி பகுதிகள், தெற்கில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள் சார்ந்து மிதமான மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு. சற்று கனமழை பொழிவு என்பது கடலோர பகுதிகளுக்கு, உள்பகுதிகளுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவு என்ற வகையில் திண்டுக்கல் மேற்கு வரை மழை பரவலுக்கும் தெற்கில் மேற்கு மத்திய மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்ட பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், கோவை இந்த மாவட்டங்கள் சார்ந்தும் மழை பரவலுக்கு நாளை நாளை மறுநாள் வாய்ப்பு இருக்கிறது. இன்று டெல்டா மாவட்டங்களோடு கடலோர மற்ற இதர கடலோர பகுதிகளோடு நின்று கொள்ளும் இந்த நிலை இந்த சுற்றில் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சிறிய இடைவெளி. இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி உள்நுழைந்த காரணத்தினால், அதாவது தென்கிழ தென்சீன கடலிலிருந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கு ஒரு சுழற்சி வந்தமையக்கூடிய நிலையில் இருபத்தி நாலு இருபத்தைந்தில் இரு இருபத்தைந்து இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கு தென்சீன கடல் காற்று சுழற்சி வருகை தரக்கூடிய நிலையில் இந்த மழை விலக்கம் தற்காலிகமாக இருக்கும். அதாவது கிழக்கு காற்று ஒரு விலக்கமடையக்கூடிய சூழல் ஏற்படும். உள்நுழையும் தென்கிழக்கு வங்கக்கடலில் உள்நுழையும் காற்று சுழற்சி கிழக்கு காற்றின் ஒரு பகுதியை விலக்கமடைய செய்யக்கூடும் என்பதால் அரபிக்கடல் நீடிக்கும் சுழற்சி ஓரளவிற்கு கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வந்தாலும் தீவிர மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கு நீட்சி அடைவது இருபத்தி ஆறுக்கு பிறகு குறையும். தென்கிழக்கு வங்கக்கடலில் நகரக்கூடிய அடுத்த காற்று சுழற்சி அது மேற்கு நோக்கி நகர்ந்து ஓரளவிற்கு தென்னிலங்கைக்கு நெருக்கமாக இருபத்தி எட்டு இருபத்தொன்பது தேதிகளில் வரக்கூடிய நிலையில் மீண்டும் கிழக்கு காற்று குவிதல் மேற்கு நோக்கி, அதாவது டெல்டா மாவட்டங்கள், இதர வடகடலோர மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள் வழியாக உள் மாவட்ட பகுதிகளுக்கு நீட்சியடையக்கூடும். அடுத்த கட்டமாக முப்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, அதாவது முப்பதாம் தேதி வரை, ஜனவரி மூன்றாம் தேதி வரை அடுத்த சுற்றாக நாம் மழைப்பொழிவை எதிர்பார்க்கின்றோம்.
இந்த நிலையில் இந்த இரண்டாவது சுற்று ஜனவரி மூன்றுடன் இந்த காற்று சுழற்சிகளின் நகர்வுகளின் விளைவாக மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடும். மேலும் இரு தினங்களுக்கு மூன்றாம் தேதிக்கு பிறகு மேலும் இரு தினங்களுக்கு இரு தினங்களுக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவும் அங்கங்கே நீடிக்கக்கூடும் ஜனவரி ஐந்து வரை. அடுத்த கட்டமாக தென்சீன கடலில், தென்கிழக்கு வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்று சுழற்சி ஏற்பட்டு இந்த காற்று சுழற்சி சற்று வடக்கு வடமேற்கில் நகர்ந்து ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு இந்த தேதிகளுக்கு பின்னால் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் சற்று வலுப்பெற்ற நிகழ்வாக அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் முடிவான அறிவிப்பு அல்லது மாற்றத்திற்கு உட்பட்ட நகர்வுகளாக இருக்கும். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு சற்று வலுப்பெற்ற ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அந்த வகையில் நாம் அதை இந்த பின்னடையும் இந்த பருவ பருவமழையினுடைய இறுதி சுற்றாக அந்த சுற்று இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கின்றோம். எனினும் மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான் அந்த நிகழ்வு. எனவே தொடரும் வானிலை மாற்றங்களுக்கு ஏற்ப தொடர்ந்து கண்காணிப்போம். அந்த மூன்றாவது, அதாவது இந்த இந்த சுற்றிலிருந்து எதிர்பார்க்கப்படும் மூன்றாவது சுற்று இறுதிச் சுற்றாக இருக்கலாம். வாய்ப்புகளை தொடர்ந்து கண்காணிப்போம். தொடரும் வானிலை பற்றிய அண்மை தகவல்களுடன் மீண்டும் இணைகிறேன். தொடர்ந்து இந்த இணைப்பில் நீடித்தமைக்கு நன்றி.